Jeeva Cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த நடிகை vinothini அப்படிங்கிறவங்க தொடர்ச்சியாக அரசியல் சமூகம் குறித்து தன்னுடைய கருத்துக்களை, விமர்சனங்களை, முரண்பாடுகளை தொடர்ச்சியாக பேசிட்டு வந்தாங்க. அது குறித்து கூட நான் பல முறை பேசியிருக்கேன். இப்போ அவங்க ஒன்றும் ஒரு முழுமையாக முற்போக்கு சமூக நீதி சிந்தனையாளரெல்லாம் எனக்கு தெரியாது, அந்த மாதிரியே நான் பார்க்கல. ஆனால் ஒரு பிரகாஷ்ராஜ் மாதிரி இவ்வளோ ஓப்பனாக வரி போடுறாங்களே, ஜிஎஸ்டி போடுறாங்களே, சாமானிய நடுத்தர வர்க்க மக்களை பாதிக்குது, இந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப ஓப்பனாக அவங்க அப்பாவோட பேசுகிற மாதிரி, கிண்டல் அடிக்கிற மாதிரி, எப்படி ஒரு மிடில் கிளாஸ் மக்கள் வந்து இந்த பாஜக அரசுல இவர்கள் விடுக்கின்ற வரியில இந்த வரி பயங்கரவாதத்தினால் பாதிக்கப்படுறாங்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக போடுவாங்க. ஒரு சினி ஃபீல்டில் இருந்துட்டு பெரிய பெரிய நடிகர்கள், இன்னும் சொல்லப்போனால் வலதுசாரிகள் தான் தயாரிப்பாளர் எல்லாரும் பெரும்பாலும் bjpக்கு பயந்த ஆட்களாக இருப்பாங்க, இல்லை bjpக்காரங்களாக தான் இருப்பாங்க. அதில் துணிச்சலாக இந்த கவர்மெண்ட்டுங்கிறது மக்களை வந்து வதைக்குது, வரி விதித்து கொடுமைப்படுத்துதுன்னா நிறையா அவங்க போட்டிருக்காங்க. ஜிஎஸ்டி தொடர்பாக அவங்க போட்டது பயங்கர ஃபேமஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்க. தோசை, இட்லி, இது இந்த மாதிரிலாம் அவங்க போட்டுக்கிட்டு இருந்தாங்க. மதவாத சிந்தனை இதெல்லாம் இது கூட அவ்வப்போது அவங்களுடைய எக்ஸ்தலத்தில் கூட நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க எதுவுமே பேசலை, அப்படியே ஒரு மாதிரி விட்டாங்க. நானுமே அதை கவனிச்சேன். இதை சமீபத்தில் ஏதோ ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ஒரு செய்தியாளர் கேட்டிருக்காரு, என்ன மேடம் நீங்கள் தொடர்ச்சியாக ஏதாவது அரசியல் சமூக கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டே இருப்பீங்களே, என்ன மேடம் ஆச்சு திடீர்னு அப்படியே ஆஃப்லைன் போயிட்டீங்கன்னு அவங்க ஒன்று சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்க சொன்னது உண்மை, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மக்களுக்காக பேசுறது வேஸ்ட்டுங்க. ஏன்னா இந்த மக்களுக்காகத்தான் நான் மோடியை பகைச்சிக்கிட்டேன், இந்த மக்களுக்காக தான் நான் பாஜகவை எதிர்த்தேன், இந்த மக்களுக்காக தான் ஒன்றிய அரசின் வரி விதிப்பை கிண்டல் பண்ணி கேலி பண்ணி மிம்ஸ் ஆக்கி எதிர்ப்புகள் வந்தாலும் பரவாயில்ல, வாய்ப்புகள் போனாலும் பரவாயில்லன்னு போட்டேன். யாருக்காண்டி? ஃபார் the people, நான் உட்பட இந்த மக்கள், நடுத்தர மக்கள், சாமானிய மக்கள், உழைக்கும் மக்கள், பாதிக்கப்பட்டவர்கள், வரியால் பாதிக்கப்பட்டவர்கள், இந்த மதவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், பாஜக அரசின் தவறான பொருளாதார கொள்கைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு நான் நினைச்சு போட்டேன். ஆனா அந்த மக்கள் வந்து ஒர்த்லெஸ், இதுக்கெல்லாம் தகுதி இல்லாதவங்க கிடையாது. இந்த கவர்மெண்ட் இவ்வளவு மோசமான ஒரு கவர்மெண்ட் வரி விதிச்சு சாகடிச்சா அதுக்கு ரெடியாக தான் இருக்கிறாங்க, தகுதியான மக்கள் தான் இவங்க. மோசமான கவர்மெண்ட் ஆள்வதற்கு தகுதியான மக்களாக தான் இவங்க இருக்கிறாங்க. இந்த மக்களுக்கு சூடு சொரண சுயமரியாதை எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதை வச்சு அவங்க சொன்னாங்கன்னா, அந்த கரூரை 41 பேர் இறந்து போனாங்களே, அந்த நடிகரை பார்க்க போய், நடிகர் vijayயை பார்க்க போய் ஒரு குழந்தை இறந்து போனதை, என் குழந்தை செத்து போனதை பத்தி கூட கவலைப்படாம நடிகரை பார்க்கக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதற்கு விலையா என் குழந்தைய கொடுத்துட்டேன், பரவாயில்ல, என் குழந்தை போனாலும் பரவாயில்ல, அந்த பாக்கியம் கிடைச்சிருச்சே, பக்கத்துல பார்த்துட்டோமே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சொர்ணகிட்ட ஜனத்தடியா நம்ம வாழ்றோம். தான் குழந்தை உயிரை விட, தான் சுயமரியாதையை விட ஒரு சினிமா நடிகன் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லக்கூடிய இந்த மக்களுக்காண்டியா நான் பேசுனேன் அப்படின்னு vinothini வந்து ரொம்ப என்ன சொல்றது, இது ஸ்லிப்பர் சாட்டு தான், செருப்பு கழட்டி அடிக்கிற மாதிரி தான். டேய் நீங்களாம் ஒரு ஆளாடா, உங்களுக்கு இந்த மாதிரி. ஆனால் இந்த மாதிரியான கூட்டத்துக்கு இந்த மாதிரியான தலைவர்கள் தான் கிடைப்பாங்க. இவங்களுக்கு வந்து கர்ம வீரரோ, பகுத்தறிவு சிந்தனை கொண்டவங்களோ, சுயமரியாதை சிந்தனையாளர்களோ, இடஒதுக்கீடு போராளியோ, திராவிட இயக்க வரலாறு தெரிஞ்ச தலைவர்கள் இவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி தலைவர் யாருன்னே இவங்களுக்கு புரியாது. நான் பேசின எந்த விஷயமும் இந்த கூட்டத்துக்கு புரியாது. vijay விக்கு வச்சிருக்காரா வைக்கலையா, vijay பேண்ட் என்ன சைஸ் போட்டிருக்காரு, ஷூ போட்டிருக்காரா செப்பல் போட்டிருக்காரா, தாடி எப்படி இது பண்ணியிருக்காரா, இப்படி பார்க்கக்கூடிய கூட்டம். தான் தலைவனை தாடி சேவ் பண்ணியிருக்காரா பண்ணலையா, விக்கு நல்ல விக்கு வச்சிருக்காரா, இப்படியெல்லாம் பார்த்து தேர்ந்தெடுக்கிற இந்த கூட்டம், இந்த கேடுகட்ட சொர்ணகட்ட மக்களுக்காண்டி நான் கருத்து சொல்லணுமா அப்படின்னு vinothini கிட்டத்தட்ட செருப்பால் அடிச்ச மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த கரூர் சம்பவம் நடந்த போது அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, நம்ம கூட ஜீவா சினிமாவில் பதிவு செஞ்சோம், ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய ஒரு கருத்து. என்ன சொன்னாங்கன்னா, எவனாவது சினிமா நடிகன் அவன் கிட்ட வந்து, மேடம் சார் உங்ககிட்ட ஒரு செல்ஃபி எடுக்கிறேன், நீங்க சினிமாவில் நடிக்கிறவர் தானே, டிவி சீரியல் நடிக்கிறவங்க தானே, உங்ககிட்ட ஒரு செல்ஃபி எடுக்கிறேன் அப்படின்னு கேட்டால் நான் செருப்பால் அடிப்பேன் அப்படின்னு. இந்த சினிமாவில் வர்றாங்கிற ஒரே காரணத்துக்காக அவனை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுகிற முட்டாள் ஜனங்களே உங்களை செருப்பால் அடிப்பேன்னு ஏற்கனவே சொன்னவங்க. பொதுவாக நடிகர் நடிகைகள் வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக பாசாங்கு வார்த்தைகள் பேசுவாங்க. நீங்கள் தான் எங்கள் தெய்வம், நீங்கள் தான் எங்களை வாழ வைக்கிறீங்க, நீங்கள் தான் இருக்கு, உங்கள் நெஞ்சில் நான் குடியிருக்கேன், நீங்கள் எங்கள் அக்கா தங்கச்சி மாதிரி, நான் தாய்மாமை உறவு, உங்கள் அப்பா பிள்ளை உறவு, இப்படிலாம் அந்த நடிகர்கள் இவங்களை, ஏன்னா இவங்களை வச்சு தானே பணம் சம்பாதிக்கிறாங்க. இந்த முட்டாள் ரசிகர்களை வச்சு, அவங்கள வச்சு பணம் சம்பாதிச்சுட்டு கோடிக்கணக்கில் வரி கட்டாமல் ஏமாற்றிக்கிட்டு டெல்லியோட கண்ட்ரோலில் ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டே இருப்பாங்க. உங்களை போல உண்டுமா, உங்களை உண்டுமா, நீ அம்மா இல்லை, நீ அப்பா இல்லை, உங்களை மாதிரி உண்டுமா, மக்களை அதை ஏமாற்றி பாசாங்கு வார்த்தைகள் தான் பேசுவாங்க. செலிபிரிட்டிஸ் எல்லாருமே மக்களை ஏமாத்துறதுக்காக பாராட்டுறது, புகழ்றது, உங்களை போல உண்டுமாங்கிறது. ஆனால் vinothini பரவாயில்லைங்க, திரைப்பட வாய்ப்பே போனாலும் பரவாயில்லைன்னு நிறைய பேர் கேட்கலாம். அவங்க துணை நடிகை தானே, குணச்சித்திர நடிகை இருக்கட்டுமேங்க, இந்த தில்லு எத்தனை பேருக்கு வருது? சினிமாவில் கொஞ்சம் காசு சேர்ந்துட்டா அதிகார வர்க்கத்துக்கு காலில் போய் மண்டியிடக்கூடிய நடிகர்கள் கூட்டத்துக்கு மத்தியில ஒரு குணச்சித்திர நடிகையாக இருந்து அந்த ஆணாதிக்க உலகத்துல, பாஜக சார்பான சினிமா உலகத்துல, ஏன்னா தமிழ்நாடு சினிமா எல்லா சினிமாக்காரங்களும் bjp காரங்க தான். பணம் கோடிக்கணக்கில் இருந்தாலே bjp உங்க பக்கம் போயிடும், வந்துடும். நீங்க bjp கிட்ட போய் நிற்க வேண்டிய சூழல் வந்துடும். அப்பதான் இவ்வளவு சொகுசா வாழ முடியும். அந்த நிலையில் பிரகாஷ்ராஜ் போன்றவர்கள், vinothini போன்றவர்கள் ரொம்ப தில்லா இந்த பாஜக அரசின் இதாக இருக்கட்டும், இந்த சினிமா நடிகர் மோகமா இருக்கட்டும், சாதி மதவாத மோகம், இந்த முட்டாள்தனங்களை தொடர்ந்து தோலுரிப்பவர் வந்து பிரகாஷ்ராஜும் வினோதினியும். பிரகாஷ்ராஜ் கூட ஒரு ஆண் நடிகர், அவருக்கு ஒரு இமேஜ் வந்திருக்குன்னு சொல்லலாம். ஒரு லேடி இவ்வளவு துணிச்சலா பேசுறது பாராட்டியே ஆகணும். ஏன்னா ஒரு லேடியை கொண்டாடக்கூடிய மனநிலை ஊடகங்களுக்கு இருக்காது. ஆம்பளை எவ்வளவுதான் முற்போக்கா இருந்தாலும் ஒரு ஆம்பளைக்கு ஒரு லேடியை வந்து கருத்தியலாளர் நல்ல கருத்து பேசியிருக்காங்க கொண்டாடக்கூடிய அந்த மேல் சைக்காலஜி வராது.
அதனால vinothini வந்து அப்படி யாரும் கொண்டாடணுங்கிறதுக்காக கூட பேசலை. ஆனால் துணிச்சலா சொல்றாங்க, vijay பின்னாடி இருக்கிற கூட்டம் வந்து ஒரு முட்டாள் கூட்டம், அறிவிலி கூட்டம், இவர்கள் இவ்வளவு மோசமான ஒரு கூட்டம் உருவாவது, இவர்களுக்கேற்ற தலைவர்கள் உருவாவது தமிழ்நாட்டுக்கு ஆபத்துங்கிறது தான். அவ்வளவு மனம் வெறுத்து விரக்தி அடைஞ்சு இந்த கிறுக்கு பைய கூட்டத்துக்கு நான் ஏன் கருத்து சொல்லணும், இவங்களுக்கு மோடி தான் சரி, மோடி மாதிரி ஒரு சர்வாதிகாரி வரியை விதைச்சு வரி கட்டி கட்டியே சாகுங்கடா, உங்களுக்கு ஒரு சினிமா நடிகருடைய ஹேர் ஸ்டைலும் விக்கும் தானே முக்கியம், பெத்த குழந்தை முக்கியம் இல்லையே. அதனால இவ்வளவு மக்கள் கேடுகட்டத்தனமா போயிட்டாங்களே, இவ்வளவு சூடு சொரணை இல்லாம தமிழ்நாட்டுல சுயமரியாதை இல்லாத ஒரு கூட்டம் இருக்கே அப்படின்னு வெறுத்து போய் உங்களுக்கெல்லாம் எதுக்குடா நான் கருத்து சொல்லணும்னு vinothini வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணமா கரூர்ல 41 பேர் செத்ததை சொல்லி இந்த மக்களுக்காண்டியா நான் பேசினேன், இந்த மக்களுக்காண்டியான்னு தலையில அடிச்சு vinothini சொல்லியிருப்பதுங்கிறது கவனிக்க வேண்டிய அரசியல். இதுவும் ஒரு வகையான அரசியல். மக்களுக்காக பேசுவது என்பது இதுவும் மக்களுக்காக பேசுறதுதான். மக்களை விமர்சித்து பேசுவதும் மக்களுக்கான அரசியல். அதைத்தான் பெரியார் எடுத்தார். பெரியார் மக்களை திட்டுவார், கையில ஏன்டா கயிறு கட்டுறீங்க, எதுக்குடா கோவிலுக்கு போறீங்க, படிக்க வைங்கடா, டேய் பிள்ளை குட்டியில படிக்க வைங்கடா, பொம்பளை பிள்ளைங்களை படிக்க வைங்கடா, கல்யாணம் பண்ணி கொடுக்காதடா, அந்த பிள்ளை கையில உத்தியோகம் வாங்கி அந்த பிள்ளை சம்பாதிக்கணும்டா, கொஞ்சம் 25 வயசு வரைக்கும் சம்பாதிக்க விடுங்கடா, பிள்ளைகளை படிக்க வச்சு பொருளாதாரத்துல முன்னேற்றுங்க, பொண்ணுக்கு செத்து போயிட்டா பரவாயில்ல, புருஷன் செத்துட்டா அந்த பிள்ளைக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வை, ஆம்பளை மட்டும் பண்றான்ல, இதெல்லாம் அன்னைக்கு 100 வருஷத்துக்கு முன்னாடியே பெரியார் சொன்னார். பெரியாரை கல்லை விட்டு அடிச்சானுங்க, கண்ணாமண்ணான்னு பேசினானுங்க. இன்னைக்கு ஊரே பெரியார் சொன்னதை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால மக்களை திட்டுவது என்பதும் ஒரு ஆரோக்கியமான அரசியல். தப்பு செய்யும் போது மக்கள் முட்டாளா இருக்கும்போது அதை சொல்லணும், அந்த சொல்ற துணிச்சல் வேணும். அந்த விதத்தில் வினோதினியை நம்ம பாராட்டணும். vinothini ஒரு பெரியாரிய சிந்தனையாளரா, முற்போக்காளரா, வடவர் எதிர்ப்புடையவராலாம் எனக்கு தெரியாது. ஆனா இந்த மாதிரி விஷயங்களை சொல்லக்கூட ஒரு துணிச்சல் மிக்க ஒரு ஆம்பளை நடிகர் இங்க தமிழ்நாட்டுல இல்லை. அதான் சொன்னேன், பிரகாஷ்ராஜ் மாதிரி vinothini மாதிரி கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. எத்தனை ஹீரோக்கள் அப்படியே உச்சத்துல இருக்கிற ஹீரோக்கள் இந்த மாதிரி துணிச்சலா பேசுறாங்க. எல்லாம் bjpயோட ரைடுக்கு பயந்து இருக்கும்போது இந்த மாதிரி நடிகைகளாவது துணிஞ்சு எனக்கு எது போனாலும் பரவாயில்ல பேசுவதை Jeeva Cinema ஹாட்ஸ்அப் வரவேற்குது. எனக்கு vinothini மேடம் ஃபோன் நம்பர் கூட தெரியாது, அவங்க யாருன்னு கூட எனக்கு தெரியாது, அவங்களோட இதுக்கு முன்னாடி பார்த்தது கூட கிடையாது. ஆனாலும் நல்லது செய்கிறவங்களை இந்த மாதிரி துணிச்சலாக இருக்கணும் பாராட்ட வேண்டிய கடமை இருக்குது. பிரகாஷ்ராஜ் அவர்களை பற்றி நான் தொடர்ச்சியாக பாராட்டி போடுறேன். நல்ல விஷயங்களை ஒரு நாட்டு பாதுகாப்புக்காக மக்கள் பாதிக்கப்படும் போது இந்த ஒன்றிய அரசை அதிகார வர்க்கத்தை கேள்வி கேட்கிற துணிச்சல் தமிழ்நாட்டு நடிகர்களுக்கும் வேணும். ஒரு நடிகர் கூட இந்த மாதிரி துணிச்சலாக பேச மாட்டேங்கிறீங்களேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸ்க்ரீனில் அப்படியே மக்களுக்காக ஹீரோயிசமாக அது செய்கிறீங்க, இதை செய்கிறீங்க, பணக்காரனை அடிக்கிறீங்க, பண்ணையாரை அடிக்கிறீங்க, அரசியல்வாதி எழுத்து போட்டு அடிக்கிறீங்க, அதிகாரிகளை கேள்வி கேட்குறீங்க. நிஜத்தில் அப்படியே வாயை மூடிக்கிட்டு அதிகார வர்க்கத்திடம் பம்மி கொண்டு இருக்கிறீர்கள். vinothini போன்றவர்கள் துணிச்சலாக கேட்கிறார் என்பது மகிழ்ச்சி. இது vijayக்கு ஏற்கனவே நான் செருப்பை கழட்டி அடிப்பேன் வேற vinothini சொல்லியிருந்தாங்க. இந்த கரூர் சம்பவத்தை பேசும்போது செருப்பாலே அடிக்கணும் டென்ஷனில் அவங்க பேசியிருந்தாங்க. vijayயோட நண்பரும் srimanும் vijayயோட இந்த நடவடிக்கையை மறைமுகமாக குறிப்பிட்டு செருப்பாலே அடிக்கணும், ஒரு இடத்துக்கு கரெக்டாக வரமாட்டேன், லேட்டாக தான் வருவியான்னு srimanும் செருப்பால் அடிக்கணும்னு சொல்லியிருந்தாரு.
அப்ப கொஞ்சம் சுயமரியாதையும் மனிதாபிமானமும் அடிப்படை அறிவுடைய எல்லோருமே இந்த சம்பவம், இந்த ஒரு நடிகர் பின்னாடி கூடுகின்ற ஒரு அறிவிலி கூட்டத்தை துணிச்சலாக தட்டி கேட்கக்கூடிய, அதை சுட்டி காட்டக்கூடிய இடத்தில் ஒரு சில ஆளுமைகள் இருக்கிறாங்கிறப்ப vinothini மேடம் கோடீஸ்வரரா, லட்சாதிபதியா, அதிகார வர்க்கத்தில் இருக்காரா, உச்ச நடிகரான்னு தெரியாது. ஆனால் அவங்க தான் ஹீரோயின், அவங்க தான் உண்மையான ஹீரோக்கள். இப்படி டெல்லி கிட்ட பம்மிக்கிட்டு இருக்க நீங்கெல்லாம் ஜோக்கர்னா vinothini போன்றவர்கள் தான் எனக்கு ஹீரோக்களாக தெரிகிறாங்க. பிரகாஷ்ராஜ் போன்ற வில்லனா நடித்தவங்க தான் உண்மையான ஹீரோக்களாக எனக்கு படுறாங்க. இது போன்ற சினிமா அரசியல், சினிமா நட்சத்திரங்கள், அவர்களுக்கு பின்னால் உள்ள அரசியல் இது குறித்து விரிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.